Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து தனுஷ் எழுதி இயக்கி நடித்திருக்கும். தனுஷ் கூட வந்து சத்யராஜ், nithyamenen, சமுத்திரகனி, பார்த்திபன் மற்றும் பலரது நடிப்பில் arunvijay முக்கியமான வில்லன் கதாபாத்திரம் நடித்திருக்கும் திரைப்படம் வந்து இட்லி கடை. இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன கிராமங்கள்ல இருந்து வெளியூரில் இருந்து மக்கள் வந்து பணத்தை தேடி எங்கேயோ போய் வாழறாங்க. சொந்த ஊரை விட்டு, தன்னுடைய பிறந்த மண்ணை விட்டு எல்லாமே வெளியில் போயிட்டு வாழ்கிறாங்க. அப்படி வாழக்கூடியவங்களுக்கு அந்த ஊரில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும். அவங்கவுங்களுடைய நினைவு மறக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கும். அவங்க என்னைக்காவது அந்த ஊருக்கு போனால் அந்த இடத்துல போய், அது ஒரு டீ கடையாக இருக்கலாம், ஒரு சின்னதாக டிஃபன் கடையாக இருக்கலாம், அந்த மாதிரி அவங்க வந்து வளர்ந்து வாழ்ந்து பேசி பழைய இடம் வந்து அவங்க நினைவு விட்டு என்றைக்குமே போகாத இருக்கும். அது அந்த ஊருடைய அடையாளமாகவும் இருக்கும். அந்த மாதிரி வாழ்ந்த மக்கள், அந்த மக்களுடைய வழியை வந்து அழகாக எடுத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். இது அந்த வாழ்ந்த மக்களுக்கு இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நல்லாவே புரியும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இந்த படத்தில் வந்து ராஜகிரண் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் வந்து ஒரு இட்லி கடை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கார். அவருடைய பையன் வந்து தனுஷ் வந்து கேட்டரிங் முடிச்சுட்டு பணத்தை தேடி வெளியூருக்கு போகிறார். வெளிநாட்டுக்கெல்லாம் போய் ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில் வந்து பெரிய செஃப்பாக இருக்கார். இப்படியெல்லாம் இருக்கிற சூழலில் அவருக்கு திருமணம் ஏற்பாடு செய்கிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி வந்து ராஜகிரண் இறந்துறார். அவருடைய இறப்புக்கு தன்னுடைய சொந்த ஊரை தேடி வரார். அப்படி சொந்த ஊரை தேடி வந்து சொந்த ஊருக்கு வந்து அப்பாவுடைய இறுதி சடங்குகளை முடிக்கும்போது அடுத்த நாளே அவருடைய அம்மாவும் இறந்துடுறாங்க. அதனால் அவர் அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நிலையில் இவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட சத்யராஜ பொண்ணு, அதாவது சத்யராஜ் யாருன்னா தனுஷுடைய முதலாளி, அவருடைய பொண்ணு அந்த கல்யாணம் வந்து நிற்க வேண்டிய சூழல். அந்த நேரத்தில் வந்து சத்யராஜுடைய பையனுக்கும் தனுஷுக்கும் ஒரு சின்ன வந்து ஈகோ பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தனுஷை அங்கேருந்து arunvijay வந்து இங்கே வந்து அடித்து இழுத்துட்டு போனோம், பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த சூழலில் இவர் வந்து தனுஷ் என்ன நினைக்கிறார், தன்னுடைய அப்பாவுடைய அடையாளமான அந்த ஊருடைய அடையாளமான அந்த இட்லி கடையை எடுத்து நடத்தணும்னு நினச்சி தனுஷ் வந்து இங்கேயே தங்கிடுறாரு. இந்த சூழலை தான் arunvijay வந்து அவர் வந்து அடித்து இழுத்துட்டு போய் இது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனை, இப்படியான ஒரு பல பிரச்சனைகள். இறுதியில் வந்து அருண் விஜய்க்கும் அவருக்கும் என்ன ஆனது, அந்த இட்லி கடையை வந்து தனுஷ் வந்து தொடர்ந்து நடத்துகிறாரா இல்லை வெளிநாட்டுக்கு போய் பணம் சம்பாதிக்கிறாரா அப்படின்ற இந்த கதை தான் வந்து தனுஷ் எழுதி இயக்கியிருக்கிறார் இட்லி கடைன்ற பேரில். இந்த படத்தில் வந்து தனுஷுடைய ஒரு மிகவும் முதிர்ச்சி தெரியுதுன்னே சொல்லலாம் நம்ம. ஏன்னா இயக்கத்துலேயும் சரி நடிப்பிலையும் சரி அந்த ஒரு திரைக்கதையில் வந்து ஒரு ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாத, ஏன்னா arunvijay வந்து ஒரு மிகப்பெரிய வில்லனாக காட்டியிருக்கலாம். அவரையுமே வந்து கொஞ்சம் அடக்கி முன்னாடி வந்து ரொம்ப கோவப்படுற ஒரு ஆளாகவும், பின்னாடி வந்து ஒரு அதாவது நிதர்சனமான ஒரு திரைக்கதையை வந்து அவருக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி சொல்ல போனாக்கா பார்த்திபன் இந்த படத்தில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வரார். பார்த்திபன் கேரக்டர் இல்லைனாலும் படம் நகரும். ஆனால் அந்த திரைக்கதையை ஃபீல் பண்ணுறதுக்காக சில லாஜிக்கான கேள்விகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்திபன் கேரக்டரை பயன்படுத்தியிருக்கிறாரு. எல்லா ஊர்லேயும் வந்து ஒரு கேரக்டர் இருக்கும். ஒரு நல்லவன் இருக்கிறான்னா அவனுக்கு எதிராக ஒரு கெட்டவன் இருக்கிறான். அந்த கெட்டவனை வந்து நம்ம காமெடியானவும் பார்க்க முடியாது, வில்லனாகவும் பார்க்க முடியாது, ஒரு அரக்கராக்கா போயின்னு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அரக்கராக்கான கேரக்டர் தான் சமுத்திரகனிக்கு. அது ஒரு பக்கம் போது சத்யராஜ் வந்து தன்னுடைய பாஸ், தன்னுடைய மகன் செய்யக்கூடிய வில்லத்தனத்தை வந்து அவரால் வந்து ஏற்றுக்கவும் முடியாமல் எதிர்க்கவும் முடியாமல் மகன் மேலே இருக்கிற பாசத்தில் ஒரு தவிக்கிற ஒரு கேரக்டர் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. nithyamenen வந்து ஊருக்குள்ளே வர ஒரு காதலி. nithyamenen தான் கல்யாணம் பண்ண போகிறாருன்னு தெரிஞ்சது. அவருக்கு அவங்க கூட தான் சேர்ந்து வந்து ஒரு இட்லி கடையை ஆரம்பிக்கிறார் இவர் தனுஷ். இப்படியான போயிட்டுருக்கு. இந்த படத்தில் மிகப்பெரிய பலம் என்னன்னு சொன்னால் ராஜகிரனுடைய நடிப்பு, தன்னுடைய யதார்த்தமான அந்த ஒரு நடிப்பையும் தன்னுடைய உடல் மொழியும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். மொத்தத்தில் வந்து இந்த இட்லி கடை வந்து ஒரு நல்ல சைட் டிஷ்ஷோட, சட்னி, சாம்பார், காரம் இதெல்லாம் சேர்த்து பரிமாறி இருக்க முயற்சி பண்ணியிருக்காரு தனுஷ். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி தான் இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு இது போதும். ஒரு சட்டிலான ஒரு திரைக்கதையில் அழகாக முடிச்சிருக்கிறாரு தனுஷ் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் இந்த இட்லி கடைக்கு வந்து நம்ம ரேட்டிங் என்ன கொடுக்கலான்னு பார்த்தா ஒரு ரெண்டு விஷயத்துக்காக கொடுக்கலாம். ராஜகிரணோட நடிப்பு, ரெண்டு விஷயம் இல்லாத மூணு சொல்லலாம். ராஜகிரணோட நடிப்பு, அருண் விஜயோட நடிப்பு, தனுஷோடைய ஒரு சட்டிலான டைரக்ஷன். நான் வந்து நடிப்பு சொல்ல, நடிப்புன்றது அவர் வந்து எப்பவுமே தெரியும், சட்டிலான டைரக்ஷன். இந்த மூணு விஷயத்துக்காகவும் இந்த படத்துக்கு வந்து ஒரு 5க்கு 4 மார்க் நம்ம கொடுக்கலாம்.